பழமாக ரெண்டு பழம் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பழமெல்லாம் ரொம்ப பழுத்துருச்சு அப்படின்னா அதை தூக்கி போடாமல் கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இந்த மாதிரி தோலெல்லாம் எடுத்துட்டு நம்ம ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு சென்டரில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ண தேவையில்லை. அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப பெரிய சைஸும் இருக்க தேவையில்லைங்க. இதே மாதிரி ரெண்டுமே நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பழம் ஃபுல்லாக உள்ளே சேர்த்துட்டு இல்லைங்களா, நெக்ஸ்ட் ஒரு 3/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஒருவேளை உங்களுக்கு தேங்காய் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா மண்டவெல்லத்தை லைட்டாக உடச்சி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இந்த மூணும் உள்ளே சேர்த்துட்டு பழம் உடையாத அளவுக்கு பார்த்து மெதுவாக இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். இதுவே இனிப்பு சுவை கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு இன்னுமே அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட போட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்தது ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து அதில் 3/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. கடைகளில வாங்குவோம் இல்லைங்களா, அந்த அரிசி மாவு தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கை வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இப்போ லைட்டாக தண்ணி சூடு பண்ணி எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து நம்ம புட்டு மாவெல்லாம் ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப தண்ணி பதத்தில் இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பாருங்கள், இந்த மாதிரி புட்டு பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். வந்து சின்ன சின்ன பாத்திரத்தில் ரெடி பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் வாசனையாக ஹெல்த்தியாக வேணும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி தேங்காய் தொட்டி இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து நம்ம ஃபஸ்ட் ரெடி பண்ணியிருக்கு இல்லைங்களா பழம் சர்க்கரை இதெல்லாமே அது வந்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. அது கொஞ்சமாக உள்ளே சேர்த்துட்டு இப்போ அரிசி மாவு நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது ஒரு லேயர் இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ பழம் சர்க்கரை தேங்காயெல்லாம் எந்த அளவுக்கு வச்சிருக்கோமோ அதே அளவுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி அரிசி மாவும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ரொம்ப தண்ணி பதத்தில் ரெடி பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா அவ்வளோவா நல்லா இருக்காது. புட்டு மாவு பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ மேலே லாஸ்ட்டாக பார்த்துட்டிங்க அப்படின்னா தேங்காய் பழம் இதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அதையும் இந்த மாதிரி மேலே வச்சுக்கலாம். இப்போ மீதி இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம இதே மாதிரியே ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு ஒரு இட்லி தட்டு மட்டும் வச்சுட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. ரெண்டு இட்லி தட்டு வச்சுட்டோம் அப்படின்னா க்ளோஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ ஒரு இட்லி தட்டு வச்சு நம்ம இப்போ ரெடி பண்ணி எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அது ரெண்டையும் இந்த மாதிரி மேலே வச்சிடலாங்க. வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ கரெக்டாக 10 நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். லைட்டாக சூடாக நீங்கள் சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க.